குத்தாலத்தை அடுத்த பெருஞ்சேரி கிராமத்தில் 54 அடி உயரத்தில் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ள சிவலிங்க வடிவ கோவிலில் வருகின்ற 7ஆம் தேதி திங்கட்கிழமை நடைபெறவுள்ள கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு 3 யாகசாலைகளில் 3 யானைகளில் புனித நீர் எடுத்து வரப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா பெருஞ்சேரி கிராமத்தில் தாருகாவனத்து சித்தர் பீடம் உள்ளது. புராண காலத்தில் தாருகாவனத்து முனிவர்கள் ஏவிய யானையை சிவபெருமான் அழித்து ஆடையாக உடுத்தி கொண்டதாக வழுவூர் தலபுராணம் தெரிவிக்கின்றது. இத்தகைய சிறப்புடைய பெருஞ்சேரி கிராமத்தில் உள்ள தாருகாவனத்து சித்தர் பீடத்தில் 54 அடி உயரம் கொண்ட மிகப்பெரிய சிவலிங்கம் வடிவ கோவிலும் அதில் உள்புறம் ஒரே கல்லால் செய்யப்பட்ட 5 அடி உயர சிவலிங்கமும் புதிதாக அமைக்கப்பட்டுள்ளது. இக்கோவிலின் கும்பாபிஷேக விழா வரும் திங்கட்கிழமை நடைபெறவுள்ளது. இதற்கான யாகசாலை பூஜைகள் நாளை நடைபெறவுள்ள நிலையில் யாகசாலையில் வைத்து பூஜிப்பதற்கான புனித நீர் 3 யானைகளில் மீதேறி ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கோவிலை வந்தடைந்த புனித நீருக்கு மகா தீபாராதனை காட்டி வழிபாடு நடத்தப்பட்டது. இதில் உள்ளூர் மக்கள் மட்டுமின்றி வெளிநாட்டவர்களும் பங்கேற்றனர். இதனைத் தொடர்ந்து சிவனுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. வெளிநாட்டு பக்தர்கள் மேளதாள வாத்தியங்கள் பறை இசைக்கு ஏற்ப நடனமாடி பக்தி பரவசத்துடன் வழிபட்டனர்.